காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று ஆச்சாரம் பிரிவு பகுதி நூற்றி ஐந்து வஜ்ரம் பாய்ந்த விருக்ஷம் பூர்வீகர்கள் ஒழுகிய வழியில் போவதற்கே ஆச்சாரம் என்று பெயர் ஆச்சார விவகாரங்கள் என்று சொல்வதுண்டு விவகாரம் என்பது நிகழ்கால நடப்பாக மட்டும் இருப்பது ஆச்சாரம் என்பது பூர்வத்தில் நெடுங்காலமாக நம் முன்னோர்கள் தங்கள் நன்னடத்தைக்கு ஆதாரமாக என்ன செய்தார்களோ அது அதற்கு நீண்ட காலம் நிலைத்து நின்றதால் நெடுங்கால மரத்தில் உண்டாகிற வஜ்ரம் போன்ற உறுதி உண்டு அந்த உறுதியான அஸ்திவாரத்தின் மேல் நாமும் நம் வாழ்முறையை எழுப்பிக் கொண்டால்தான் நமது வாழ்க்கை ஸ்திரமாக இருக்கும் நம் பூர்வீகர்கள் எப்படிப்பட்ட நெறிகளை கைக்கொண்டிருந்தார்கள் என்றால் நம் சாஸ்திரங்களிலும் சம்பிரதாயங்களிலும் என்னென்ன உண்டோ அவற்றைத்தான் அவற்றை அவர்கள் அனுஷ்டித்த சிறப்பினால்தான் நம் தேசமே தோன்றுதொட்டு பாரமார்த்திகத்திலும் ஞானத்திலும் பக்தியிலும் அது மட்டுமின்றி எல்லா கலைகளிலும் கூட லோகத்திலேயே முதன்மை ஸ்தானம் பெற்றிருக்கிறது இன்றைக்கு நாம் இவ்வளவு சீரொழிந்துவிட்ட பிறகும் கூட நாம் தான் ஆத்தியாத்மிகத்தில் தங்களுக்கு வழிகாட்ட வேண்டுமென்று மற்ற தேசத்தவர்கள் மற்ற மதஸ்தர்கள் இங்கே உள்ள ஆசிரமங்களுக்கு கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது பூர்வாச்சாரம் பெடல் பண்ணிவிட்ட வேகத்தின் எஞ்சிய பலத்தால் தான் இந்த ஆச்சாரங்களில் பெரும்பாலானவற்றை விட்டுவிட வேண்டும் என்றுதான் சமீப காலமாக ஓரிரு நூற்றாண்டாக நம் நாட்டில் சீர்திருத்தக்காரர்கள் சொல்லி வருகிறார்கள் ஒவ்வொரு சீர்திருத்தக்காரரும் வரும்போது நம்முடைய மதம் என்னும் வயலில் இதுதான் களை இதை எடுத்துவிட்டால் போதும் பயிர் நன்றாக இருக்கும் என்று சொல்கிறார்கள் இப்படி அவரவருக்கு தோன்றுகிறபடி ஒவ்வொன்றாக எடுத்து போட்டுக்கொண்டே இருந்தால் பயிர் என்றே ஒன்றும் மிஞ்சாது ஆனதால் நம்மை விட அறிவிலும் அருளிலும் அனுகிரக சக்தியிலும் எவ்வளவோ மேல்நிலையில் உள்ள ரிஷிகள் தர்ம சாஸ்திரங்களில் என்னென்ன சொல்லியிருக்கிறார்களோ அவற்றை பூர்ணமாக அனுசரிப்பதற்குத்தான் நாம் பிரயத்தனப்பட வேண்டும் அதற்கான மன உறுதியை தரும்படி பகவானிடம் பிரார்த்திக்க வேண்டும் இன்னொன்று யோசித்துப் பார்க்க வேண்டும் இத்தனை சீர்திருத்த தலைவர்கள் வந்து இவ்வளவு சீர்திருத்த இயக்கங்களை ஆரம்பித்தும் இவற்றிலிருந்து நாம் மகானாக ஞானியாக எத்தனை பேரை பெற முடிந்திருக்கிறது யாரை வேண்டுமானாலும் அவதாரம் ஆஃப் என்று சொல்லிவிடலாம் ஆனால் ஜனங்களின் தாபத்தை சமணம் செய்கிற அனுகிரக சக்தி இவர்களுக்கு இருக்கிறதா என்பதே கேள்வி சம்பிரதாயமாக வருகிற குரு உபதேசத்தால் இப்போதும் பல பேர் பெற்று வருகிற அனுகிரகமும் சுவானுபூதியும் இந்த ரிஃபார்ம்காரர்களிடமிருந்து வருமா நேற்றைக் கொன்று இன்றைக் கொன்று என்று சொல்லிக் கொண்டிருக்கும் இவர்களுக்காக ட்ரெடிஷன் என்ற வஜ்ரம் பாய்ந்த சம்பிரதாய விருட்சத்தை வெட்டிவிடுவதா இப்படி நான் கேட்கவில்லை பத்து பன்னிரண்டு வெள்ளைக்காரர்களே அவர்கள் ஆத்ம சம்பந்தமாக நிறைய படித்து ரொம்பவும் சாதனைகளும் செய்தவர்கள் என்னிடம் வந்து இப்படி வற்புறுத்தி கேட்டுக்கொண்டிருந்தார்கள் ட்ரெடிஷன் என்கிற சாஸ்திர மரபு அதன்படியே சொந்த வாழ்க்கையை நடத்தினதால் பரிசுத்தி பெற்ற குருமார்கள் அப்படிப்பட்டவர்களின் அனுபவத்தில் ஊறி பக்குவமாகி வருகிற உபதேசம் தீக்ஷே முதலானவை இவை சிஷ்யனுக்குள்ளேயும் போய் அவனை சுத்தி பண்ணுவது என்று இப்படி இல்லாமல் ஆத்ம அனுபவம் எப்படி வர முடியும் எத்தனையோ மதங்கள் ரிஃபார்ம்கள் வந்துவிட்டாலும் பூர்வாச்சாரத்தில் ஊறிய ஆச்சாரியர்களை பின்பற்றாவிட்டால் ஆத்ம அபிவிருத்தி என்பது மிகவும் துர்லபமாகத்தானே இருக்கிறது என்று அவர்கள் கேட்டார்கள் அனுபவிகளுக்குள்ளேயே வித்தியாசம் உண்டுதான் அதனால்தான் அநேகமாக பெரிய மத ஸ்தாபகர்கள் எல்லாரும் அனுபவிகளாய் இருந்தாலும் சமய ஆச்சாரங்கள் வித்தியாசப்படுகின்றன ஆனாலும் எவனொருவன் எங்கே பிறந்திருந்தாலும் அந்த மதத்துக்கான ஆச்சாரங்களை பின்பற்றினால் அவனுடைய ஆத்மா கடை தேறிவிடும் ஆத்மா கடை தேர சீர்திருத்தக்காரர்களை நம்பி பிரயோஜனம் இல்லை அநேகமாக இந்த ரிஃபார்மர்கள் சமத்துவம் அது இது என்று சொல்லி இந்த லோக வாழ்க்கையில் எல்லோருக்கும் பெருமையான ஸ்தானம் வாங்கி தருபவர்களாய் இருக்கிறார்களே தவிர ஆத்மலோகத்தில் இவர்களால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை என்பதுதான் அந்த வெள்ளைக்காரர்கள் கட்சி எனக்கு எந்த கட்சியும் கிடையாது ஒரு ஜட்ஜை எந்த கட்சி என்று கேட்டால் என்ன சொல்வது லாவை பார்த்து சொந்த அபிப்பிராயம் இல்லாமல் அதன் பிரகாரம் சொல்லத்தான் ஜட்ஜ் இருக்கிறார் எட்டர்னல் லா அதாவது சனாதன தர்மம் என்கிற சாஸ்திரங்களை பார்த்து அதில் இருப்பதை சொல்லவும் என்னால் முடிந்த மட்டும் அப்படி சொல்லியிருப்பதன் பிரகாரமே நடக்க பிரயத்தனப்படவும் தான் நான் இருக்கிறேன் அந்த சாஸ்திரங்களில் சொல்லி உள்ள ஆச்சாரங்களின்படி நீங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டியதுதான் ஆச்சாரியாளின் சின்ன பிரதிநிதியாக இருக்கிற என் பொறுப்பு நான் சொல்வது உங்களுக்கு ஏறுவதும் ஏறாததும் நானே அந்த சாஸ்திரப்படி எவ்வளவுக்கு செய்கிறேனோ செய்யவில்லையோ அதை பொறுத்ததுதான் எனக்கு அனுஷ்டான சக்தி இருந்தால்தான் என் சொல்லுக்கு அதன்படி சாஸ்திர ரீதியாக உங்களை நடக்க பண்ணுவிக்கிற சக்தி இருக்கும் வெவ்வேறு மதங்களுக்கிடையிலேதான் தான் ஆச்சாரங்களில் வித்தியாசம் இருக்கிறது என்றில்லை ஒரு மதத்திலேயே கூட பல கிளை சம்பிரதாயங்கள் உண்டாகி மாறுபட்ட ஆச்சாரங்கள் இருக்கின்றன பௌத்தத்திலேயே ஹீனயானம் மகாயானம் ஜென் என்றெல்லாம் வெவ்வேறு ஆச்சாரங்கள் இருக்கின்றன கிறிஸ்டியானிட்டியில் காத்தலிக் பிராட்டஸ்டன்ட் கிரீக் சர்ச் என்று இருக்கின்றன இஸ்லாத்தில் சியா சுன்னி அகமதியா என்று மூன்று பிரிவு உண்டு இந்து மதத்திலும் சைவம் வைஷ்ணவம் வைதிகம் தாந்திரிகம் என்றெல்லாம் பல இருக்கின்றன தேச வித்தியாசத்தாலும் ஆச்சார வித்தியாசம் ஏற்படுவது நம் தேசத்திலேயே வடக்கே குளிர்காலத்தில் ஜலமெல்லாம் ஐசாக போகிற ஊர்கள் இருக்கின்றன அதனால் அங்கே பாண்டா சட்டை போட்டுக்கொண்டே பூஜை பண்ணுவான் அங்கங்கே கிடைக்கும் தானியாதிகளை பொறுத்து நைவேத்தியம் போஜன ஆச்சாரம் முதலியன கொஞ்சம் மாறும்